Media media media.
இந்த திராவிட மாடல் அரசு நமது குருதி சொந்தங்களான இஸ்லாமிய சிறைவாசிகளை இதுவரை விடுவிக்கவில்லை என்ற ஒரு கடுமையான சூழ்நிலையிலே மறுபடியுமாய் நாம் தேர்தல் களத்திலே வரப்போகிற ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிட அரசுகள் மட்டுமல்ல, மத்தியிலே ஆள்கிற பிஜேபி அரசு கூட எப்பொழுதுமே சிறுபான்மை மக்களுக்கு விரோதமான ஒரு அரசாகத்தான் இது இன்று வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும், மத்தியிலே ஆள்கிற அந்த மதவாத பிஜேபி அரசு தங்களுடைய கரசேவை என்று சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த ட்ரெயினிலே ஏற்பட்ட அந்த கடுமையான சூழ்நிலையிலே குஜராத்திலே ஏற்பட்ட கலவரத்திலே பில்கிஸ் பானு என்ற அந்த அருமையான ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு ஏற்பட்ட கொடுமையான வழக்குகளிலே 2002 ஏற்பட்ட அந்த கடுமையான அந்த குற்றத்திற்காக 2018 அவர்களுக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்த அந்த சிறைவாசிகளை, அந்த இந்து சிறைவாசிகளை இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக ஒரு பெண் என்று பாராமல் அவள் கர்ப்பமாய் இருந்தபோது அவள் குழந்தையை சிதைத்து எவ்வளவு மோசமான காரியங்களை செய்த அந்த 11 பேரையும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது உடனடியாக அவர்களை விடுதலை ஆக்கினார்கள் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு நீதி. ஆனால் தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு நீதியா என்று இந்த திராவிட மாடல் அரசை நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். அங்கிருக்கிற நீதிமன்றம் ஒன்று, இங்கிருக்கிற நீதிமன்றம் வேறா? அங்கே.